வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வழக்கு அப்படிங்கிற இலக்கண பகுதியை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வழக்கு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வழக்கு அப்படின்னா என்னன்னா, நம் முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருள்களில் பயன்படுத்தி வந்தாங்களோ அதே பொருளில் நம்மளும் அந்த சொற்களை பயன்படுத்துறது தான் வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது வழக்கு இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு இரண்டு வகையா இருக்கு. இயல்பு வழக்கு அப்படின்றது மூன்று வகைப்படும். என்னென்னு பாருங்க, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு. ஃபர்ஸ்ட் இலக்கணமுடையது, நிலம், மரம், வான், எழுது. இந்த சொற்களை பாருங்க. இதுல இதை வந்து நம்ம நிலம், மரம், வான், எழுது அப்படின்னு சொல்லும்போது இதுல பொருள் வேறுபாடு எதுவுமே இல்லாம இயல்பா இருக்கு. இந்த மாதிரி தமக்குரிய பொருளில் எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக இருப்பது தான் என்ன அப்படின்னா இலக்கணமுடையது. அடுத்தது பாருங்க, இலக்கண போலி. இலக்கண போலி அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இங்க பாருங்க, புறநகர் அப்படின்னா நகர்ப்புறம் அப்படின்னும் இதை வந்து சொல்லலாம். அதே மாதிரி கால்வாய் அப்படின்னா வாய்க்கால் அப்படின்னும் இதை வந்து நம்மளால திருப்பி சொல்ல முடியும். அதே மாதிரி தசை அப்படிங்கிறத நம்ம முன் பின்னாக மாற்றும் பொழுது சதை அப்படின்னு வரும். அதனாலதான் நம்ம இதை வந்து முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்றோம். முன்னாடி இருக்கக்கூடிய சொல்ல பின்னாடியும், பின்னாடி இருக்கிற சொல்ல முன்னாடி போட்டாலும் இதுக்கு வந்து அர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுதான் என்ன அப்படின்னா இலக்கண போலி. அடுத்தது பாருங்க, மறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தது மறு. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும், திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இதுதான் என்னன்னா மறு. மறு எந்த வழக்குக்கு கீழே வருது அப்படிங்கிறதையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. மறு இயல்பு வழக்குக்கு கீழே வரும்.